நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். மாத்தறை நில்வல ஆற்றில் கட்டப்பட்டுள்ள உப்பு நீர் தடுப்பு அப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு அதிகரிப்பதற்கு காரணமாக இருப்பதாகவும் விளைச்சல் நிலங்களுக்குள் கடல் நீர் வருவதால் பயிர்கள் சேதமடைவதாகவும் அப்பகுதி மக்கள் மற்றும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அவ்விடயம் தொடர்பில் ஆராய்ந்து உடனடி தீர்வுகளை வழங்குவது தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க நீர்ப்பாசனம் மற்றும் நீர்வளங்கள் சபை அதிகாரிகளுக்கு இடையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. அங்கு உப்பு நீர் தடுப்பு கட்டப்பட்டதால் வெள்ள நிலைமை மற்றும் விவசாய நிலங்களுக்கு உப்பு நீர் வரும் நிலை ஏற்படுகின்றதா என்பதையும் அதற்கான நிரந்தர தீர்வுகளை வழங்குவது முறையான ஆய்வுக்கு பின்னரே செய்யப்பட வேண்டும் என்றும் அந்த நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி வருகை தந்திருந்த பொறியியலாளர்கள் தீர்மானத்துடன் இது தொடர்பில் ஆராய்ந்து தீர்வுகளை முன்வைப்பதற்காக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பிரிவின் ஆதரவை பெறுவதற்கு முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு ஜனாதிபதியின் செயலாளர் ஒப்புதல் வழங்கியுள்ளார். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கு வளிமண்டல சூழல் சாதகமாக இருப்பதால் சில பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது மின்னலினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தீவின் பெரும்பாலான பகுதிகளில் இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இலங்கையின் மத்திய வங்கியின் அறிக்கையின்படி 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் பெறப்பட்ட வெளிநாட்டு பணம் 587.7 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். அதன்படி ஜனவரி முதல் அக்டோபர் வரை பெறப்பட்ட மொத்த வெளிநாட்டு பணம் 5431.54 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். 2023ஆம் ஆண்டு ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான 10 மாத கால பகுதியுடன் ஒப்பிடுகையில் இது 11.7% அதிகரிப்பு என மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் 30ஆம் தேதி வரை இயற்கை அனர்த்தங்களால் சேதமடைந்த வீடுகள் மற்றும் சொத்துகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்காக சீன மக்கள் குடியரசினால் வழங்கப்பட்ட சுமார் 30 மில்லியன் ரூபாய் நிதியுதவி திரைசேரிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இயற்கை அனர்த்தங்களினால் சேதமடைந்த மக்களின் வீடுகளை புனரமைப்பதற்காக தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களத்தில் இருந்து பாதுகாப்பு அமைச்சுக்கு மேலதிக நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் திரைசேரி செயற்பாட்டு திணைக்களம் அந்த நிதியை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பாதுகாப்பு அமைச்சுக்கு வழங்கியுள்ளது.
பிரமிட் வகை நிறுவனம் ஒன்றில் முதலீடு செய்யப்பட்ட 1800 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட வெளிநாட்டைச் சேர்ந்தவர் ஒருவர் மற்றும் அவரது மனைவி ஆகியோரை எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்ற புலனாய்வு பிரிவினர் இந்த சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருந்தனர். இது தொடர்பான அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த போலீசார் சந்தேக நபர் மலேசியாவில் தலைமறைவாக இருந்து இலங்கை வந்தபோது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை அழைத்து செல்வதற்காக அவரது மனைவி கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தபோது கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் மேற்கொண்டு வரும் நிலையில் சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு போலீசார் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் காரணமாக மேல் மாகாணத்தில் வாகன வருமான உத்தரவு பத்திரம் வழங்கும் சகல கர்ம பீடங்களும் 2 நாட்களுக்கு மூடப்பட உள்ளன. அதன்படி எதிர்வரும் 13 மற்றும் 14ஆம் திகதிகளில் அந்த கர்ம பீடங்களை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என மேல் மாகாண பிரதம செயலாளர் SL Dhammika J Wijesinghe அறிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாராளுமன்ற தேர்தல் முடிந்து பணிகள் ஆரம்பிக்கும் முதல் நாளிலேயே அபராதம் ஏதுமின்றி உரிய கட்டணத்தை செலுத்தி வாகன வருமான உத்தரவு பத்திரத்தை பெற வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் மற்றும் தகவல் தொடர்புக்கு சமூக தொடர்பு செயலிகளை பயன்படுத்துவது குறித்து கல்வி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு விசேட சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அமைச்சின் செயலாளர் GMD Jayasundara இது தொடர்பான சுற்றறிக்கையை கல்வி அதிகாரிகள் உட்பட அனைத்து அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைத்துள்ளார். கோவிட் தொற்று நோய் காரணமாக பாடசாலை மாணவர்களுக்கு விடுபட்ட கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக வாட்ஸ்அப், வைபர் மற்றும் டெலிகிராம் போன்ற சமூக தொடர்பு செயலிகளின் பயன்பாடு அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும் மாணவர்கள் இன்னும் அந்த செயலிகளை பயன்படுத்துவதாகவும் சுற்றறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் ஏற்படும் பாதகமான விளைவுகள் குறித்து தற்போது அமைச்சகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு வருவதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தல் எதிர்வரும் 14ஆம் திகதி நடைபெற உள்ள நிலையில் பிரச்சார நடவடிக்கைகள் 11ஆம் திகதி நள்ளிரவுடன் நிறைவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. நாளை மறுதினம் நள்ளிரவுடன் பிரச்சார நடவடிக்கைகள் நிறைவடைய உள்ளதுடன் 12 மற்றும் 13ஆம் திகதிகளில் எந்தவொரு வேட்பாளரும் கட்சியும் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட முடியாதென தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இக்கால பகுதியை அமைதி கால பகுதியாக கருதி அனைவரும் செயற்பட வேண்டும் எனவும் மத வழிபாடுகள் என்ற போர்வையில் அரசியலில் ஈடுபடக்கூடாதென்றும் இக்கால பகுதியில் பிரச்சாரம் செய்ய தடை விதிக்கப்படுவதாகவும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை போன்று பொது தேர்தலில் பிரச்சாரங்கள் தீவிரமாக இல்லை தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்துள்ளன. குறிப்பாக போட்டியிடும் வேட்பாளர்கள் கூட பிரச்சாரங்களுக்கு வருவதில்லை என ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் நாடுகளுக்கு இடையில் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் தற்போது வரையில் கடுமையான மோதல் ஏற்பட்டு வருகின்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதோடு நூற்றுக்கணக்கானோர் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டுள்ளனர். ஒப்பந்த அடிப்படையில் இரு நாடுகளிலும் சிலர் மீட்கப்பட்டுள்ளனர். அதன்படி இதுவரையில் காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் உயிரிழந்தவர்களில் 70% பெண்கள் மற்றும் குழந்தைகள் என ஐக்கிய நாடுகளின் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. உலகளாவிய விற்பனை சரிவுகளுக்கு மத்தியில் ஜப்பானிய கார் தயாரிப்பாளரான நிசான் மோட்டார் நிறுவனம் சுமார் 9,000 பணியாளர்களை வேலை நீக்கம் செய்வதாக அறிவித்துள்ளது. அத்துடன் அந்த நிறுவனத்தின் உலகளாவிய வாகன உற்பத்தியை 20% குறைப்பதற்கு தயாராகி வருவதாக தெரிவித்துள்ளது. சீனா மற்றும் அமெரிக்காவில் விற்பனை சரிவுக்கு மத்தியில் நடப்பு நிதியாண்டில் 2.6 பில்லியன் அமெரிக்க டாலர் செலவை குறைப்பதற்கான நிறுவனத்தின் போராட்டத்துக்கு மத்தியில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வேலை நீக்கம் செய்யப்படுவது குறித்த மேலதிக கேள்விகளுக்கு நிசான் பதிலளிக்கவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிறுவனம் வடகிழக்கு இங்கிலாந்தில் சுந்தர்லாண்டில் உள்ள அதன் உற்பத்தி ஆலையில் 6000த்திற்கும் அதிகமான பணியாளர்களை வேலைக்கு அமர்த்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுயாதீன தொலைக்காட்சியின் முன்னாள் தலைவர் சுதர்மன் ரதலிய கொடவுக்கு சொந்தமானது என சந்தேகிக்கப்படும் ஜீப் வண்டி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வண்டி ஹொரம்பாவ ரதலியகொட பிரதேசத்தில் காணப்படும் வாகன கராஜ் ஒன்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட வாகனத்தின் இலக்கத்தகடு ரத்னபுரி பிரதேசத்தைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு சொந்தமான நிலையில் அதன் செசி இலக்கம் குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு சொந்தமானது என தெரிய வந்துள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் ஊவா மற்றும் வடக்கு மாகாணங்களில் திண்ம கழிவு முகாமைத்துவ நடைமுறைகளை மேம்படுத்துவதற்காக கொரிய அரசாங்கம் 10.20 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கு வழங்கியுள்ளது. 2024ஆம் ஆண்டு தொடக்கம் 2028ஆம் ஆண்டு காலகட்டத்தில் உள்ளூராட்சி மட்டத்தில் திடக்கழிவு மேலாண்மை பொறிமுறையை நிறுவும் மறைமுக பொருளாதார மேம்பாட்டு திட்டத்தை செயற்படுத்த இந்த நிதி பயன்படுத்தப்படும். கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு முகாமையின் தொழில்நுட்ப ஆதரவு மற்றும் கொரிய அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் மேற்கொள்ளப்படும் இத்திட்டத்துக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய இவ்வாரம் அமைச்சரவை அனுமதி பெற்றமை குறிப்பிடத்தக்கது. யாயில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தடுகம பிரதேசத்தில் ஆயுர்வேத மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதியொன்றிலிருந்து 8 பெண்களும் மசாஜ் நிலையத்தின் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக யாயில போலீசார் தெரிவித்துள்ளனர். யாயில போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 20 முதல் 26 வயதுக்குட்பட்ட 8 பெண்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்களில் சிலர் தொழில் வாய்ப்பு தேடி தங்களது கிராமங்களிலிருந்து கொழும்பு பிரதேசத்திற்கு வந்தவர்கள் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாயில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நீர்கொழும்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குட்டிதுவ பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபானத்துடன் இளைஞன் ஒருவன் வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக நீர்கொழும்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். நீர்கொழும்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் நீர்கொழும்பு கொச்சிக்கடை பிரதேசத்தில் வசிக்கும் 24 வயதுடைய இளைஞன் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து 75 லிட்டர் 750 மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நீர்கொழும்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பொது தேர்தல் தொடர்பில் இதுவரை 2088 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 475 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 1558 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 20 முறைப்பாடுகளும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் 35 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன.
இந்த வருடத்தில் நீதிமன்றங்களால் 3249 ஓட்டுநர் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்கள பணிப்பாளர் நாயகம் நிஷாந்த அனுருத்த வீரசிங்க இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். சாரதிகள் மேற்கொண்ட பல்வேறு குற்றங்களுக்கு எதிராக நீதிமன்றங்களால் நடத்தப்பட்ட வழக்கு விசாரணைகளின் போது குறித்த சாரதி அனுமதி பத்திரங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் சிலாவத்துறை போலீஸ் பிரிவில் சட்டவிரோதமான முறையில் மரக்குற்றி களஞ்சியம் ஒன்றை நடாத்தி வந்ததாக கைவத்தைக்கு பொறுப்பான அத்தியட்சகர் ஒருவர் 1820 மரத்துண்டுகளுடன் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக தெரிய வருவதாவது, மன்னார் சிலாவத்துறை போலீஸ் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் கைவத்தை பகுதியில் அனுமதி பத்திரமின்றி கைவத்தை பகுதியில் மரக்காலை இயங்கி வருவதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை தொடர்ந்து போலீசார் இவ்விடத்தை கைப்பற்றியுள்ளனர். கண்டி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் முதல் பெய்து வரும் கடும் மழை காரணமாக அக்குரணி நகரம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதன் காரணமாக அக்குரணி நகரத்தில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அக்குரணி நகரத்தில் உள்ள கடைகள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் என்பன தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எதிர்வரும் தேர்தலில் தோல்வி அடைவார் என உலக பெரும் பணக்காரர்களில் ஒருவரான தொழிலதிபர் எலான் மஸ்க் கணித்துள்ளார். காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜர் கொலை தொடர்பாக இந்தியா மீது கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்த குற்றச்சாட்டை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் உலக நாடுகள் மத்தியிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜெர்மனியில் சோசலிச அரசாங்கம் வீழ்ச்சி அடைந்து வருவதாக சமூக வலைதளத்தில் பயனர் ஒருவர் கூறியிருந்தார். இதற்கு பதில் அளித்து எலான் மஸ்க் வெளியிட்ட பதிவில் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எதிர்வரும் தேர்தலில் காணாமற் போய்விடுவார் என குறிப்பிட்டுள்ளார். பொது தேர்தல் எதிர்வரும் 14ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் தேர்தலில் போட்டியிடும் 11 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். துண்டு பிரசுர விநியோகம், பதாகைகளை காட்சிப்படுத்துதல், விடுவிப்புக்காக போலீஸ் நிலையத்திற்குள் அமைதியற்ற முறையில் செயற்பட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 353 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
இனங்களுக்கிடையே ஒற்றுமையின்மை ஏற்படுத்தும் நோக்கில் திட்டமிட்ட ரீதியில் போலியான அறிக்கைகளை வழங்கி தன்னை கைது செய்து துன்புறுத்தியமை தொடர்பில் மற்றும் போலியான ஆவணங்களை தயாரித்தமை தொடர்பில் விசாரணை ஒன்றை கோரி வைத்தியர் முகமது ஷாபி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். கடந்த 7ஆம் தேதி வியாழக்கிழமை குறித்த முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. கனடாவில் இந்திய தூதரகங்கள் ஏற்பாடு செய்திருந்த முகாம்களுக்கு பாதுகாப்பு வழங்க அந்நாட்டு அரசு மறுத்துள்ளது. இதனால் டொரண்டோ, வான்கூவர் உள்ளிட்ட நகரங்களில் நடைபெறவிருந்த 14 சிறப்பு முகாம்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்திய கனேடிய உறவில் மேலும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. கனடாவைச் சேர்ந்த காலிஸ்தான் தீவிரவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜர் கொலை வழக்கில் இந்திய தூதரக அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக கனடா அரசு குற்றம் சுமத்தி வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் இரு நாடுகளும் கடந்த மாதம் தூதரக அதிகாரிகளை வெளியேற்றின. ராகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கந்தப்பளை ஹொங்குடியா பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் 6 பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கந்தப்பளை பிரதான நகரில் இருந்து கொங்கோடியா பகுதிக்கு மரக்கறி சேகரித்து ஏற்றிச் சென்ற டிப்பர் லொரி ஒன்று வீதியை விட்டு விலகி சுமார் 30 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக ராகலை போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் 43 வயதான ஒருவரே உயிரிழந்துள்ளதாகவும் விபத்தில் காயமடைந்த 6 பேரும் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். விபத்து குறித்து ராகலை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.